அனைவருக்கும் வணக்கம். AC MATHS மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்பதாம் வகுப்பு புள்ளியியல் பயிற்சி எட்டு புள்ளி மூணில் கேள்வி பாருங்கள், ஆறாவது கேள்வி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். கேள்வி தான் find the mode of the following distribution கொடுத்தாங்க. இதில் என்னென்னா இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி நாலு, திரும்பி முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தி நாலு வருது, தொடர்ச்சியாக வரல. முப்பத்தி நாலு இங்கே முடிஞ்சதுன்னா ஃபஸ்ட்டு இடைவெளி, செகண்டில் என்ன செய்யணும், முப்பத்தஞ்சு ஆரம்பிக்கணும். அங்கே ஆரம்பிக்கல. இங்கே பாருங்கள், இதில் இதுதான் அதுக்கு ரீசன் வந்து லோயர் லிமிட் அப்பர் லிமிட்டையும் ஜீரோ புள்ளி அஞ்சு ஆட் பண்ணி கழிச்சிடும். இப்போ இதுதான் ஃப்ரீக்குவென்சி மோடுக்கான ஃபார்முலா. முகடு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா இதுதான். நம்ம புக்கில் தான் இருக்குது, அந்த புக்கில் எழுதியிருக்கும். இதுக்கு ஒரு அட்டவணை உருவாக்கிறோம். அதாவது வெயிட் கொடுத்த எடை வந்து கிளாஸ் இன்டர்வல்னு எடுத்து எழுதிடும். இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு, முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு, முப்பத்தி நாலு புள்ளி அஞ்சு, நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு. அதாவது லோயர் லிமிட்டில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மைனஸ் பண்ணுங்கள், upper limit zero point five add பண்ணிக்கோங்க. அப்படி எழுதி வந்துடும், எல்லாத்தையுமே கண்டினியூ வந்துடும். இப்போது இப்போ நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தான் எஃப்னு எடுத்துக்கிறோம். அது வந்து ஃப்ரீக்வன்சி சொல்ல வரும். இதுக்கு ஒரு டேப்லெட்டில் அட்டவணை போட்டுருங்க. அட்டவணை போட்டு இந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் எடுத்து எழுதுங்க. இப்போது இந்த நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்டு தான் இதில் எது ஹையஸ்ட் மதிப்பு வருது பாருங்கள். நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்டில் அதிக மிகப்பெரிய மதிப்பு எது பாருங்கள். மிகப்பெரிய மதிப்பு தான் நம்ம எஃப்னு எடுக்க போகிறோம். அது மிகப்பெரிய மதிப்புக்கு மேலே இருக்கிறது எஃப் ஒன்று, அதுக்கு கீழே இருக்கிற மதிப்பு வந்து எஃப் டூன்னு எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதுதான் எஃப் ஒன்று எஃப் டூன்றது எப்படி இது எஃப்போட வேல்யூ. நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட் நாலு, எட்டு, பத்து, பதினான்கு, எட்டு, எட்டு, ஆறு அப்படின்னு வச்சிடும். எடுத்து எழுதிடும். எழுதிட்ட பிறகு இப்போ எஃப்போட வேல்யூ பாருங்கள், பதினாலு தான் மிகப்பெரிய நம்பரு. அந்த பதினாலு தான் எஃப்னு எடுத்துக்கிறோம். அதுக்கு மேலே இருக்க பத்து தான் எஃப் ஒன்று, அது வந்து எஃப் ஒன்று, அது கீழே இருக்குது எஃப் டூன்னு அர்த்தம். எயிட்டோட வேல்யூ. லோயர் லிமிட் பாருங்கள், இதில் வந்து எல் வந்து ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு. இந்த எஃப் பெரிய நம்பர் எது இருக்கோ அதுக்கு நேராக இருக்கிறது தான் லோயர் லிமிட் எல். ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எழுதிட்டோம். எஃப் ஒன் எடுத்து தனியாக எடுத்து எழுதிடும். F one F equal to பதினாலு, எஃப் ஒன்று மதிப்பு எவ்வளோ பத்து, எஃப் டூ வந்து எட்டு. அந்த மதிப்பை எடுத்து அப்படியே எழுதிடும். மோடு முகடுக்கு ஃபார்முலா எழுதுகிறோம். L plus F minus F one divide by two F minus F one minus F two into C. C என்பது கிளாஸ் வித்து, பிரிவு இடைவேளையுடைய அகலம். அறுபத்தி நாலு புள்ளி அஞ்சுலேருந்து ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு கழிச்சா பத்து, அதான் சியோட மதிப்பு. இப்போ ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எல்லுக்கு அப்ளை பண்ணுறோம். எஃப்க்கு பதினாலு, எஃப் ஒன்னுக்கு பத்து, எஃப்க்கு பதினாலு, எஃப் ஒன்னுக்கு பத்து, எட்டு அப்ளை பண்ணி சிக்கு பத்து போட்டுரும். இப்போ ஐம்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பத் பதினாலில் பத்து கழிச்சா நாலு வந்துடும். பதினாலு ரெண்டு இருபத்தி எட்டு மைனஸ் பத்து மைனஸ் எட்டு இன்ட்டு பத்து வந்துடும். ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து நான்கு டிவைட் பை இருபத்தி எட்டு மைனஸ் பதினெட்டு வந்துடும். ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறோம் பத்து.
இப்போ முகடு திருப்பி அதான் எழுதிடுவோம். அந்த முன்னாடி இருந்ததை நீங்கள் எழுதி ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து கூட்டல் நாலு வகுத்தல் இருபத்தி எட்டு மைனஸ் பத் பதினெட்டு பெருக்கல் பத்து. இப்போ ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து அப்படியே எழுதுங்க, நாலு அப்படியே எழுதிடும், வகுத்தல் போட போகிறோம். இருபத்தி எட்டு மைனஸ் பதினெட்டு பண்ணால் பத்து வந்துடும், பெருக்கல் பத்து. இந்த பத்துக்கு பத்துக்கு கேன்சல் பண்ணிடும். பத்தும் பத்தும் வகுத்தா மீதி என்ன இருக்கும்னா ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐந்து இருக்கும், ப்ளஸ் நாலு இருக்கும். அது ரெண்டுத்தையும் கூட்டினா தான் முகடு. ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து கூட்டல் நான்கு, அதே கலரில் எழுதுறேன் பாருங்கள், ப்ளூ கலர்லேயே நான்கு. ஐம்பத்தி நான்கு புள்ளி ஐந்து கூட்டல் நாலு கூட்டிங்கன்னா ஈக்குவல் டு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஐந்து. இதுதான் முகடு மதிப்புன்னு அர்த்தம். நன்றி.